சங்கே முழங்கு. இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டால் எம் இன பகைவர் எங்கோ மறைந்தார், பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைந்தால் சங்கார நிஜமென்று சங்கே முழங்கு என்று சொல்லி மிக சிறப்பாக எனக்கு கிடைத்த பெருமையெல்லாம் நாம் துவக்கி வைத்த அந்த பாசறை தொடர்ந்து பத்தாண்டுகள் நடைபெற்றிருக்கிறதே என்பதை எண்ணி எண்ணி பெரும் மகிழ்ச்சி. என்னுடைய உடல்நலம், என் குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு நடப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி என்பதை அளவிட முடியாத மகிழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் தொடர்ந்து இடைவிடாமல் நடத்தி வரக்கூடிய ஐயா கோபால் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டு வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு நாம் தெரிவிக்கிறோம். இதே அரங்கத்தில் தான் கடும் மழை. அன்றைக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் இளவரசன் அவர்களும் அன்றைய மாவட்ட தலைவராக இருந்த ஐயா தென்னரசு அவர்களும் நம்முடைய டெய்சி மணியம்மை வந்து துவக்கி வைக்கிறதாக இருந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போது நம்முடைய பன்னீரையா மண்டல செயலாளர் பன்னீரையாவுக்கும் சக்கரவர்த்தி மற்ற எல்லாருக்கும் சொல்லி நாங்கள் வந்து அந்த துவக்கி வைத்த பணிதான் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சொல்லி, நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த அரங்களை நான் பார்க்கின்ற போது நம்முடைய மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய காவல்துறையில இருந்து ஒதுங்கி சமூக பணியை கழக பணியை சுமக்கக்கூடிய நம்முடைய ஐயா ராமலிங்கம் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு நம்முடைய பாராட்டு வாழ்த்துக்கள். அதுபோலவே இந்த நிகழ்வு எங்கு நடந்தாலும் குடும்பத்தோடு வருகிறது சிறப்பிக்கக்கூடிய எல்லாரும் இருக்கிறோம். அதில் எனக்கு ரெண்டு பேர் தெரியக்கூடியவர்கள் ஐயா பன்னீர் அவர்களும் நம்முடைய சிவகுமார் அவர்களும் குடும்பத்தோடு வருகிறது இயக்க சிந்தனைக்கு ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு பாங்கு என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதுபோல நம்முடைய எளிமையாக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் இளவரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள். உலகம் முழுவதும் இருக்கிற இயக்க குடும்பங்களுக்கு ஒரு நபரை தெரியாமல் இருக்காது. அதுதான் நம்முடைய தாமோதரன் அவர்கள். காரணம், அவருடைய காணொலி மூலம் எப்படியாவது வந்திருக்கிறாரான்னு பார்த்துட்டாலே ஜாக்கிரதையா பேசணுங்கிற அளவுக்கு நம்முடைய பிரச்சார செயலாளர் இருக்கிறாரா தாமோதரன் கேட்டுவிட்டு பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த இதில் பயன்படுத்தி வருகிறார்கள். எனவே இத்தனைக்கும் மேலாக நம்முடைய தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா குணாபாரதி அவர்களும் செய்திகளை நாம் எப்படி சுமந்து செல்கின்றோம், உள்வாங்கி செல்கின்றோம், அதை எப்படி மற்றவர்களுக்கு சொல்ல இருக்கிறோம் என்பது பழைய சுயமரியாதைக்காரர்களுக்கு தான் தெரியும். அந்த வகையிலேயே கயிறு கட்டாமலும் பகுத்தறிவையும் சுயமரியாதையும் மிக சிறப்பாக நாம் உடலும் உள்ளமும் உடல் தளர்ந்தாலும் உள்ளம் தளராமல் கூடிய வள்ளிமைந்தன் அவர்களை இந்த நேரத்திலே பெருமையோடு நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
இன்றைக்கு திமுகவோட அமைச்சர்களையே காய்கிற கயிறுக்கு குறையாம போய் கட்டிக்கிட்டு போயிட்டு சின்ன ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. இந்த மன்ன மனிதனுக்கெல்லாம் புத்தி சொல்லுவதை தான் நாளைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய பயிற்சி முகாம் நடத்தி இருக்கிறார்கள். அதுல மார்க்ஸ், நம்முடைய தந்தை பெரியார், அது போலவே கலைஞர், அண்ணா, அது போலவே அம்பேத்கர் அவர்களுடைய இன்றைய இளம் தலைமுறைக்கு நாம் செய்ய வேண்டிய செய்தியை அண்ணா காலத்தில் நடந்தது இடையில் விட்டு போச்சு என்பதை சொன்னதுனால்தான் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு துணிச்சல் மிக்க ஒரு அமைச்சராக இருந்தவர் நம்முடைய இளையவர் உதயநிதி ஸ்டாலின் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அவர் போறார், நாடு முழுவதும் போறார், உலகம் முழுவதும் போறார். பார்த்தா நம்ம ஆளுங்களுக்கு கோச்சுவாங்கிறதுக்காக தான் நாளைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடக்குது. அனைவரும் வந்து நான் பார்க்க வேண்டிய ஒரு அன்பு நிகழ்ச்சியாக இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தனைக்கும் மேலாக நாம் துவக்கி வச்ச அந்த நிகழ்ச்சியிலேயே கலந்து கொண்ட இன்றைக்கு பல பேருக்கு இளைய தலைமுறைக்கு தெரியாது. பச்சை கல்லூரியிலே துவங்கிய நேரத்தில் நான் பிராமின் பார்ப்பனர் அல்லாதவர்கள் படிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட கல்லூரி நம்முடைய பச்சையப்பன் கல்லூரி. அந்த கல்லூரியிலே பயின்றவர் தான் பேரறிஞர் அண்ணா. அந்த கல்லூரியிலே ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்க்க கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருந்தார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. அதுக்கு போராடியவரும் தந்தை பெரியார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் இப்போ நீங்க உங்களுக்கு கேட்பவர்களுக்கு மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய செய்தியாக இருக்கிற நேரத்திலே கூட நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அதன் பிறகுதான் ஐயாவுடைய போராட்டத்திற்கு பிறகுதான் பச்சையப்பன் கல்லூரியிலே நம்முடைய நண்பர்கள் தோழர்கள் பயில்கிறார்கள் என்ற செய்தியை நமக்கு மகிழ்ச்சியான செய்தி. அந்த கல்லூரியிலே மாணவராக இருந்ததுதான் நம்முடைய அபுதாபி. இங்கே வந்திருப்ப நல்ல தம்பி, அவர் எங்க இருக்கான்னு தெரியல, நினைக்கிறார் பின்னாடி இருக்கிறாரு.
வெளியே இருக்கேன். வெளியே வெளியே.
இன்றைக்கு நான் எங்க பாய் இருக்கிறேன்னு நீண்ட நாளைக்கு பிறகு என்னுடைய அழைப்பதை அலைபேசி அழைத்து கேட்கும்போது நான் ஜெர்மன் நாட்டினுடைய ஊடகத்தில் நான் பணியாற்றுகிறேன் என்று சொல்லுகின்ற அந்த செய்தி இந்த பகுத்தறிவு பாசறைக்கு எவ்வளவு பெரிய வெற்றி என்பதை நான் அன்றைக்கு சோர்ந்து போய் கல்லூரியிலே சோர்ந்து போய் ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு நடக்குதுங்கய்யா, நான் என்ன பண்றதுன்னு தெரியாத இருந்த நேரத்திலே கூட நான் வீடுகளையும் கல்லூரியிலையும் போய் உற்சாகப்படுத்தியதில் எனக்கு ரொம்ப பெருமை உண்டு. இன்னைக்கு ஊடகத்திலே தேசத்திலே பணி செய்யலாம் என்பது இந்த பகுத்தறிவு கொடுத்த பாசறை என்பது எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி
இளவரசன் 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 போன் போன்.
உங்க போன்.
நம்முடைய நம்முடைய செல்வராஜ் இருக்காரு, மற்றவர்கள் இருக்காரு, செய்திகளை சொன்னாலும் கூட ஒரு தகவலை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்க போன்.
இன்றைக்கு அண்ணா இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே அரசியல் இருந்திருக்கார் என்று சொல்வது உண்மை. அண்ணா பிரியாம இருந்த தனித்தமிழ்நாடு வாழ்ந்திருக்கிறோம் என்ற பெற்றிருக்கிறோம் உண்மையும் நாம் உணர வேண்டிய நிலை ஒன்று இருக்கிறது. பல பேருக்கு தெரியாது.
அன்றைக்கு நாடு கொந்தளிச்சு போயிருக்கிற நிலையிலேயே இந்த சூழல்ல என்ன பண்ண பார்ப்பனியம் ஒரு சூழ்ச்சி செஞ்சது. தமிழ்நாடு தனி நாடாக வந்துவிட்டால் தமிழ்நாடு தமிழருக்கே என்று தந்தை பெரியார் அவர்கள் விடுதலை அலுவலகத்தில் எழுதி வச்சிருக்கார். இன்னமும் இப்படி பார்த்தால் தெரியும், விடுதலையிலே தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம் இருந்திருக்கும். அப்படி தனி நாடாகிவிட்டால் இந்தியா சுக்குநூறாயிடும் என்ற சித்தாந்தத்தை அன்றைக்கு நம்பியவர்கள் இதை உடைப்பதற்கு அண்ணா ஒரு கருவியாப்பட்டார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நிறைய அண்ணாவுக்கு நன்றி கடன் நாம் செய்ய வேண்டியதுக்கு, அண்ணா நமக்கு நன்றி கடன் செய்தார் என்பது ஐயாவுக்கு செய்தது என்பது வேறு செய்தி. ஆனால் இந்த உண்மையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. அப்படி போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு அண்ணா சொல்றார், பெருமை நமக்கு பெருமைக்குரிய செய்தி, இந்த ஆட்சியே உங்களுக்கு காணிக்கை என்று அண்ணாவை ஐயா மாதிரி விமர்சித்தது உலகத்தில் ஒரு மனிதர் கிடைத்திருக்க முடியாது. அவ்வளவு கடுமையாக விமர்சிக்கிறார். ரெண்டு பேரும் பேசுறாங்க, போறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஒரே காலத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருச்சி மத்திய சிறையிலே நான் பார்க்கின்ற போது வெவ்வேறு காரணத்திற்காக அண்ணாவினுடைய ஆரியமாயிக்காகவும் தந்தை பெரியாருடைய பொன்மொழிக்காகவும் ஒரே தேதியில் இருவரும் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையிலே இருக்கிறார்கள். நான் சிறைச்சாலையில இருக்கிறதுக்காக அந்த செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த சிறைச்சாலையில என்னன்னு சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் நேரடியாக பார்த்து கொள்ள முடியாது, எதிரெதிரிலே இருக்கிறார்கள், சத்தம் மட்டும்தான் கேட்கும். அப்போது அண்ணா ஒரு பக்கத்திலும் எதிர்புறத்திலே தந்தை பெரியாரையும் வைத்து சிறையிலே வைக்கிறார்கள். அண்ணாவுக்கு அங்கு வாலி வாய்ப்பு கிடையாது. அங்கு திராவிட பண்ணை என்று புத்தகம், அண்ணாவுடைய புத்தகம், அந்த ஆரியமய புத்தகம் அங்குதான் வெளியிடப்பட்டது, பதிப்பிடப்பட்டது. அதனால அங்க அண்ணாவை அங்க அழைச்சி கைது செய்தார்கள். தந்தை பெரியாருக்கு பொன்மொழிகளுக்காக இவரை இங்கே கைது செய்தார்கள். இருவரையும் கொண்டு போய் அங்கே வைக்கின்ற போது தந்தை பெரியாருக்கு நிறைய பொருள் எல்லாம் அன்றாடம் மனு பார்க்கிறவர்கள் மாளிகையிலிருந்து போயிட்டே இருக்கும். அண்ணாவுக்கு போகாது. ஒரு காவலரை பிடித்து கொண்டு வந்து கொடுக்கின்ற போது அங்கே தம்பியிடம் கொண்டு கொடுத்துட்டு இங்க வா என்று சொல்லக்கூடிய பாசத்தனத்தை தந்தை பெரியார் தன்னுடைய மூத்த பிள்ளை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அண்ணாவுடைய பாசத்தை வைத்தார் என்ற செய்தியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரெண்டு பேரும் இந்த நேரத்துல இன்னொரு செய்தி நடந்தது. என்ன அந்த செய்தி என்று சொன்னால், அவர் வந்து ரெண்டு பேரும் ஒரே நாளில் விடுதலை ஆகிறார்கள். அப்படி விடுதலை ஆகின்ற போது அண்ணாவை அழைக்கிறதுக்கு யாரும் வரல.
தந்தை பெரியார் அழைக்கிறதுக்கு வேன் வந்துருச்சு. அப்போது அவருக்கு உதவியாளராக இருந்தவர் பெருமைக்குரிய நம்முடைய பெரும்புலவர் ஐயா இமயவரம்பன் தான் கூடுதலாக அங்கே இருக்கிறார். அவரிடம் சொல்றார், இமயவரம்பன் அவரை முன்னாடி வண்டியில ஏற சொல்லுங்க அப்படின்னு நேரடியா அண்ணா வந்து தம்பி ஏற்பான்னு சொல்லவே இல்லை. ஆனா இமயவரம்பனுடன் சொல்லி நீங்க ஏறுங்கன்னு சொல்றார், ஏறுகிறார். மாளிகளை என்னை கொண்டாந்து விட்டு விட்டு அவர் எங்க போகணுங்கிறாரோ அங்க கொண்டு விட்டுட்டு வாங்கன்னு சொன்ன இந்த ஒருவருக்கு ஒருவர் கடுமையாக விமர்சித்த காலத்திலே கூட இந்த பாசத்தையும் நான் பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது என்று புரிந்து கொண்ட ஒரு செய்தி. இதெல்லாம் முடிஞ்சு தேர்தல் நடக்குது. ஒவ்வொரு தேர்தலா ஒண்ணுன்னா நடக்குது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அறுபத்தி ஏழு வரலைக்கும் அண்ணாவை உண்டு இல்லைன்னு பார்த்தவர் தந்தை பெரியார். அதை கடுமையாக பேசியவர் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி. அதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய செய்தி. இந்த நேரத்துல அறுபத்தி ஏழுல தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே எல்லோரும் சேலத்துக்கு போய் ராஜாஜியை பார்ப்பதற்காக புறப்படணுங்கிறாரு. அண்ணா அவர்கள் ஒரு அற்புதமான தந்திரத்தை செய்தார். யாருக்கும் சொல்லவில்லை, ஒரு மனிதருக்கு மட்டுமே தான் சொல்லியிருந்தார், வேற யாருக்கும் தெரியாது. வண்டியில பேராசிரியர், அண் கலைஞர் மற்றவங்க நிறைய இன்னும் நிறைய அந்த வண்டியில போறாங்க. போகின்ற போது உளுந்தூர்பேட்டையில இருந்து சேலம் போறதுக்கு பதிலா தொழுதூர் தாண்டி போயிடுச்சு. அந்த தொழுதூர் தாண்டி போகின்ற போது அந்த தொழுதூரை தாண்டி போகின்ற போது கேட்கிறார்கள், அண்ணா வண்டி திருச்சி பக்கம் போதில்ல, அங்க ஒரு சின்ன வேலை இருக்குது, அங்க போய் பார்த்துட்டு அப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுகின்ற போது என்ன நடந்தது என்று சொன்னால், ஓட்டுநருக்கும் அம்பிலாருக்கும் மட்டும்தான் தெரியும் நாம் ஐயாவை பார்க்க வருகிறோம் என்று வேற யாரிடம் திருச்சின்னு சொல்லிவிடக் கூடாது என்று அண்ணா ஒரு அன்பு கட்டளையை நம்முடைய பெருமைமிக்க அன்பிலாருக்கு சொல்லுகின்றார். திருச்சி போனதுமே ஐயா போய் அன்பிலாருக்கு ஐயாட்ட போய், ஐயா உங்களை பார்ப்பதற்கு அண்ணா வருகிறார் என்று சொன்ன உடனே மகிழ்ச்சியை தாங்க முடியல. மணியம்மையாரை கூப்பிட்டு, அம்மா இந்த கன்னியாகுமரி பசங்க எல்லாம் வராங்களா, ஏதாவது வெயில் நேரம் தாகத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுமா, இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போது மகிழ்ச்சியும் தாங்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் செய்த நிகழ்ச்சியும் அவரால் ஜீர்ணிக்க முடியவில்லை. இந்த நிலை இருக்கின்ற போது, ஏனென்றால் மணியம்மையாரை கொச்சைப்படுத்தியது திமுகவை விட வேற யாரும் செஞ்சிருக்க முடியாது. அது பல பேருக்கு தெரியாது. அந்த சமூக பார்வையை விட அந்த சூழல்ல கூட அம்மாவிடம் ஐயா அவர்கள் சொல்லி மிக சிறப்பாக இருக்கும்போது போது அந்த ஊஞ்சல்ல வேப்ப அந்த மாமா தேர்ந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அண்ணா போய் கீழே உட்கார்ந்தார், ஐயா அழுதார். இந்த காட்சி உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. என்னப்பா நான் தான் கடுமையா உங்களை விமர்சனம் திட்டம் என்னென்னமோ பண்ணிட்டோம், எனக்கு வெட்கப்படாத மாதிரி வச்சுட்டீங்க, என்ன விஷயம்னு கேட்கிறார். அப்போது ஐயா நாங்கள் ஆட்சியை அமைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போதுதான் சொல்லுகிறார்கள், என்னவென்று சொன்னார், இந்த ஆட்சியே உங்களுக்கு காணிக்கை என்று சொன்னார். இந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த செய்தியை உங்களுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய எழுச்சி இன்றைக்கும் ஐயா அண்ணா கலைஞர் பகுத்தறிவு பாசறை என்பதை பால்மரம் மாறாத பகுத்த பகுத்தறிவு போல நடத்துகின்ற ஐயா கோபால் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாம் பாராட்டு சொல்ல இருக்கின்றோம். எனக்கு அப்போது கிடைச்ச வாய்ப்பு இப்போது கிடைச்ச வாய்ப்பு இரண்டும் அளவிற்கு மகிழ்ச்சி என்று சொல்லி, நான் பல ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு போகணும், ஐயா கோபாலுடைய செய்திக்காக தான் வந்திருந்தோம். எனவே அருள் கூர்ந்து ஐயா வள்ளிமந்தர் போன்ற ஒரு செய்திகள் என்பது சாதாரண செய்தியாக பல முறை நாம் கேட்டிருக்கின்றோம். அந்த கேட்ட செய்தியிலே கூட பல முறை அவர் இன்னமும் பகுத்தறிவும் சுயமரியாதையும் குன்றாது இழுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஐயா அவர்களை நான் பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.